ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் 5 இறைவசனங்கள் 1 முதல் 12 முடிய. அதிகாரம் 5 இறைவசனங்கள் 1 முதல் 12 முடிய. இயேசு மக்கள் கூட்டத்தை கண்டு மலை மீது ஏறி அமர அவருடைய சீடர் அவர் அருகே வந்தனர். அவர் திருவாய் மலர்ந்து கற்பித்தவை: ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்குரியது. துயருறுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் ஆறுதல் பெறுவர். கனிவுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நாட்டை உரிமை சொத்தாக்கிக் கொள்வர். நீதி நிலைநாட்டும் வேட்கை கொண்டோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நிறைவு பெறுவர். இரக்கமுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் இரக்கம் பெறுவர். தூய்மையான உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பர். அமைதி ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுவர். நீதியின் பொருட்டு துன்புறுத்தப்படுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்குரியது. என் பொருட்டு மக்கள் உங்களை இகழ்ந்து துன்புறுத்தி உங்களை பற்றி இல்லாதவை பொல்லாதவை எல்லாம் சொல்லும்போது நீங்கள் பேறு பெற்றவர்களே, மகிழ்ந்து பேர் வகை கொள்ளுங்கள். ஏனெனில் விண்ணுலகில் உங்களுக்கு கிடைக்கும் கைமாறு மிகுதியாகும். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறையேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்று நாம் அனைத்து புனிதர்களுடைய விழாவை கொண்டாடுகிறோம். அனைத்து புனிதர்களுடைய விழாவை கொண்டாடுகிறோம். முன்னுரையிலே அருமையாக கூறினார். புனிதர்களுடைய ஒரு சில புனிதர்கள் நமக்கு தெரியும், பேரெல்லாம் தெரியும். பேர் தெரியாத நிறைய புனிதர்கள் இருந்தாங்க. அந்த ஆதி காலத்தில் என்ன செஞ்சான்னு சொன்னால், இவருடைய கல்லறையில் சென்று ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். அதன் பிறகுதான் பேர் தெரியாத புனிதர்களுக்காக இந்த ஒரு நாளை சகல புனிதர்களுடைய விழா என்று கொண்டாடுகிறோம். ஒரு பங்குல வந்து அந்த ஏரியாவில் வந்து அந்தோனியார், வனத்தந்தோனியார் ரொம்ப ஃபேமஸ். அந்த இடத்துல வந்து ரொம்ப ஃபேமஸ். அந்த ஃபாதர் அப்போ வந்து மறைவுரை கொடுக்குறாரு. மறைவுரை கொடுக்கும்போது சொல்கிறாரு, அந்தோனியார் வந்து கடவுள் இல்லை, அவர் ஒரு புனிதர்.
அந்தோனியார் வந்து கடவுள் இல்லை, ஒரு புனிதர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மறைவுரை ஆற்றிட்டு அப்படியே முடிச்சிட்டு அவருடைய பெர்ஸ்பெக்டிவ்க்கு போனார். அவ்வளோதான். ஊரில் உள்ள எல்லா மக்களும் சேர்ந்து வந்துட்டாங்க. வந்துட்டு அவர் முன்னாடி நிற்கிறாங்க. நின்றுட்டு சொல்கிறாங்க, உங்களுக்கு வேணும்னா அந்தோனியார் கடவுள் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் எங்களுக்கு எல்லாரும் அந்தோனியார் தான் கடவுள். அவர் அந்த ஃபாதருக்கு என்ன சொல்லணும்னே தெரியல. புனிதர்கள் கடவுள் அல்ல. யோவான் சொன்னது போல யோவான் 1:8 நான் ஒளி அல்ல, மாறாக ஒளியை குறித்து சான்று பகர வந்தேன். புனிதர்கள் கடவுள், நாம் அனைவரும் ஒளியை குறித்து சான்று பகர வந்தோம். இந்த விழாவானது வாழ்ந்து இறந்தவர்களுக்கும் இன்னும் நம்ம புனிதர்களாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்களுக்கும் சேர்த்து தான் இந்த விழா. நம்ம எல்லாருக்கும் சேர்த்து தான் இந்த விழா. புனிதருடைய இந்த விழாவை கொண்டாடுகிறோம். இவருடைய வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது அநேகம் இருக்கிறது. நிறைய இடத்துல வந்து நம்ம வந்து ஒரு இது இருக்கு, புனிதருடைய உருவங்களை நாம் என்னது வைக்கலாமா, சிலை வழிபாடு இல்லையா என்று நிறைய இடத்துல நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க. நிறைய இடத்துல இந்த பாஸ்டர்ஸ் எல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. இந்த நம்ம கத்தோலிக்க திருச்சபையில் உள்ளவர்களை வந்து எளிதாக கொண்டு போறது என்னன்னு சொன்னா இதுதான். நீங்க வந்து சிலை வழிபாடு, புனிதர்களை எல்லாம் உருவமாக செஞ்சு வழிபடுங்க, இது கரெக்டா? நம்ம ஆளுக்கும் விவிலியம் தெரியாது, எதுவும் தெரியாது. ஆமா சாமி போட்டு அவங்க பின்னாடி போயிடுவாங்க. நான் ஒரு குடும்பத்தை வந்து ரீசெண்டாக தான் விசிட் பண்ணேன், இந்த இங்கே தான் பெங்களூரில் தான். இப்போ அந்த அவர் வந்து கொஞ்சம் ப்ரொட்டஸ்டன்ட் கூட கொஞ்சம் போயிட்டு இருக்காரு. அவருக்கு போயிட்டு இருக்கும்போது அவருடைய இதை நினச்சி அவங்கள்ட்ட சொல்லிட்டாங்க, நீங்கள் வழிபடுறது சிலை வழிபாடு, ஆண்டவர் உங்களை வந்து மீட்க மாட்டார், நீங்கள் நரகத்தில் தான் போவீங்கன்னு சொல்லிட்டு. இப்போ இதை வந்து மனைவிட்ட சொல்கிறாங்க. மனைவி வந்து சொல்லிட்டு நம்ம எல்லாம் சேர்ந்து மொத்தமாக எங்கே போயிடலாம், ப்ரொட்டஸ்டன்ட் சபையில் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த மனைவியுடைய ஆன்சர் எனக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அந்த அம்மா சொன்னாங்க, நான் பைபிள் முழுவதையும் படிச்சுட்டு அதில் என்ன சொல்லியிருக்கோ அதுபடி நான் வந்து வர்றேன் உங்க பின்னாடி, அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் பதில் கொடுத்துட்டு வர்றேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் ஒரு சில இது ஃபாதர் வந்து ஸ்காலர் ஸ்கிரிப்சர், ஃபாதர் என்னை மன்னிச்சிருங்க, ஒரு இதில் வந்து ஸ்காலர்ஷிப்ல எல்லாம் இந்த இதெல்லாம் இருக்காது, இந்த ஸ்கிரிப்சரில் எதுவும் இருக்காது, வெறும் அந்த கொட்டேஷனை எடுத்து எடுத்து நான் இது பண்ணது. ஓகேவா? முதல் இது வந்து எல்லாருக்கும் விடுதலை பயணம் 20, விடுதலை பயணம் 20, இதில் வந்து கிளியராக கொடுத்துருக்கும் சிலை வழிபாடு தவறு என்று கிளியராக கொடுத்துருக்கும். ஓகேவா? இதை வந்து நீங்கள் அதுக்கு கீழே ஒரு சில இதெல்லாம் இருக்குது, அதை பார்த்துக்கோங்க. அதுதான் நான் உங்களுக்கு சொல்ல வருது. நானே உன் கடவுளாகிய ஆண்டவர், அடிமை விழா, விடுதலை பயணம் 20 2-5 வரைக்கும்.
என்னை தவிர வேறு தெய்வங்கள் உனக்கு இருத்தலாகாது. மேலே விண்வெளியில், புரிஞ்சுக்கொள்ளுங்க, மேலே விண்வெளியில், கீழே மண்ணுலகில், பூமிக்கு அடியே நீர்த்திரளில் உள்ள யாதொன்று சிலையோ ஓவியத்தையோ நீ உருவாக்க வேண்டாம். இவைகளை வழிபட வேண்டாம், அவற்றுக்கு பணிவிடைய புரிய வேண்டாம். ஏனெனில் உன் கடவுளாகிய ஆண்டவராகிய நானே இதை சகித்து கொள்ள மாட்டேன். புரிஞ்சிச்சுல? என்னது? வான்வெளியில் உள்ளது, விண்வெளியில் உள்ளது, மண்ணுலகில் உள்ளது, பூமிக்கு அடியில் உள்ளது எதுவுமே ஒரு உருவத்தை வந்து செய்யக்கூடாது. இது வந்து என்னது? சிலை வழிபாடு. சிலை வழிபாடு. ரெண்டாவது வந்து அது ரொம்ப கிளியரா வந்து எதில் கொடுத்துருக்கான்னு சொன்னா, விடுதலை இது இணை சட்டம், இணை சட்டத்தில் கொடுத்துருக்காங்க. இணைச்சட்டம் 4:16-19. இணைச்சட்டம் 4:16-19 கரெக்டாக அப்படிதான். நீங்கள் அழிவுக்குள்ளாதபடி சிலைகளை செய்யாதீர்கள். ஆண் அல்லது பெண், நிலத்தின் விலங்குகள், வானத்து பறவைகள், தரையில் ஊர்வன அல்லது தரை கீழே நீரில் வாழும் மீன்கள், எந்த உருவத்தின் சிலைகளை செய்யாதீர்கள். மேலும் வான் நோக்கி கண்களை உயர்த்தி கதிரவன், நிலா, விண்மீன்கள், வான்படைகள் ஆகியவற்றை நீங்கள் கண்ணா காணும் பொருட்களை முன் மண்டியிட்டு வணங்காதபடி எச்சரிக்கையாயிருங்கள். ஏனெனில் உங்கள் கடவுளாகிய ஆண்டவரே வானத்துக்கு கீழ் உள்ள எல்லா மக்களும் பணிபுரியவே அவற்றை ஏற்படுத்தியுள்ளார். புரிஞ்சு கொள்ளுங்க, இதெல்லாமே என்னது? வணங்கக்கூடாது. எதை? கதிரவனையோ விண்மீனையோ எல்லாத்தையும் வணங்கக்கூடாது. இன்னைக்கு நிறைய பேர் உங்களுடைய திருமணத்தை பார்த்தோன்னா இந்த விண்மீனை பார்த்து தான், இது நட்சத்திரம், கால நட்சத்திரம் பார்த்துட்டு தான் என்ன செய்வீங்க, கல்யாணத்தை வைப்பீங்க. ஒருத்தங்க ரீசெண்டாக வந்து சொல்கிறாங்க, ஃபாதர் கல்யாணத்தை வந்து வளர்பிறையில் வைக்கணுமா, தேய்பிறையில் வைக்கக்கூடாது, தேஞ்சிருமா, வளர்பிறையில் வைக்கணும். நான் சொன்னேன், கல்யாணத்துக்கு ரெண்டு பேரும் வாழ போகிறதுக்கான இந்த இது பையனும் பொண்ணும், இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து நல்லா வாழ்ந்து தான் வாழ்க்கை நல்லா இருக்கும். அது நீங்கள் வளர்பிறையில் வச்சாலும் சரி, தேய்பிறையில் வச்சாலும், நட்சத்திரத்தில் வச்சாலும் சரி, கீழே வச்சாலும் சரி, நம்முடைய வாழ்க்கையில் எல்லாமே இதுதான். நம்ம கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள், ஆனால் நட்சத்திரங்கள், விண்மீன்கள் எல்லாவற்றையும் இன்டைரக்டாக நம்ம வழிபடுறோம். இதை புரிஞ்சுக்கணுங்க. அடுத்து வந்து என்னதுன்னா, நாண புத்தகத்திலேருந்து சாலமோன் ஞானத்தில் வந்து கூடப்படுகிறது 13:2, மாறாக தீயோ காற்றோ சூறாவளியோ விண்மீன் சுழற்சியோ அலைமோதும் வெள்ளமோ வானத்தின் சுடர்களோ உலக ஆளும் தெய்வங்களை அவர்கள் கருதினார்கள், அவற்றின் அழகில் மயங்கினார்கள். எதற்கு அழகில் மயங்கினார்கள்? சூரியனுக்கு அழகில் மயங்கினாங்க, விண்மீனுக்கு அழகில் மயங்கினாங்க, எல்லாவற்றின் அழகில் மயங்கினார்கள். ஆனால் அவற்றை தெய்வங்களை கொண்டார்கள் என்றால் அவற்றுக்கெல்லாம் ஆண்டவர் அவற்றினும் எத்துணை மேலானவர் என அறிந்து கொள்ளட்டும். அழகின் தலைவுற்றியாக கடவுளை அவற்றை உண்டாக்கினார். இவற்றை எல்லாம் உண்டாக்கியது யார் என்றால் கடவுள் தான் உண்டாக்கினார். இவற்றை நீங்கள் வழிபடக்கூடாது. இவற்றை நீங்கள் வழிபடக்கூடாது. ஒரு வீட்டில் வந்து நான் வந்து பிளெஸ்ஸிங் போயிருந்தேன். பிளெஸ்ஸிங் போயிருக்கும்போது அந்த இதில் வந்து இது ஜெபம் செய்கிற அந்த ரூமில் வந்து நிறைய அந்த ரூம் அந்த உள்ளே வந்து எல்லாமே சிறுபங்களும் படமாக இருந்துச்சு. திருஇருதய ஆண்டவர் படம், வேளாங்கண்ணி மாதா படம், அப்புறம் வந்து நிறைய அந்தோனியார் சிறுபம் எல்லாம் இருந்துச்சு. அதுக்கு பக்கத்தில் நான் பார்த்து நான் ஒருத்தர் உட்கார்ந்துட்டு இருக்காரு. இவர் எந்த புனிதர்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது. ஆனால் வந்து நிறைய வீட்டில் இருக்கும், உங்கள் வீட்டில எல்லாம் இருக்கும். ரெண்டு கையை மேலே தூக்கிட்டு, வயரும் கொஞ்சம் பெருசாக இருக்கும் தெரியுமா? ரெண்டு கையை மேலே தூக்கிட்டு வயரும் கொஞ்சம் பெருசாக இருக்கும், காலும் கொஞ்சம் இதாக இருக்கும். அவர் உட்கார்ந்துட்டு இருக்கார். அப்படி அந்தோனியார் ஈக்குவலாக அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்காரு. நான் பார்த்து இவர் எப்போ புனிதராக்குன்னு எனக்கே தெரியல. கடவுளுக்கு இணையாக, புனிதர்களுக்கு இணையாக அங்க யாரை தூக்கி வச்சிருக்காங்க? குபேரன். நல்லா சாமி என்னது காசு போட்டுன்னு சொல்லிட்டு கடவுளுக்கு இணையாக கத்தோலிக்க திருச்சபையில் உள்ளவர்கள் நான் அநேக பேர் வச்சிருப்பீங்க. ஒரு பாயிண்ட் மிஸ் பண்ணாதீங்க, இது உங்களுக்கு உள்ளது. நாளைக்கு யாராவது வந்து கேட்டேன்னா நீங்கள் போயிருவீங்க. நான் இது சொல்றேன்னா கஷ்டப்பட்டு நான் இது வந்து இது பண்ணிட்டு வந்தது. இது வந்து உங்களுக்கு உள்ளது. என்னன்னு சொன்னா, நம்ம வந்து கடவுளுக்கு இணையாக எந்த ஒரு பொருளுக்கோ எந்த ஒரு சிறுபத்துக்கோ இந்த உருவத்திற்கோ நாம் இடம் கொடுக்கலாகாது. நான் வர்ற ரெண்டாவது பாயிண்ட் தான் முக்கியமானது. ஆனால் அதே ஆண்டவர் விடுதலை பயணம் 25 சொல்கிறார். என்ன சொல்கிறார்? உடன்படிக்கை பேழை செய்ய சொல்கிறார். அதிலே இரு கெருபுகள் செய்து வைக்க சொல்கிறார். 25:17 ஆண்டவர் சொல்றார், பசும் பொன்னால் இரக்கத்தின் இறக்கை ஒன்று அமைப்பாய், அதன் நீளம் 2.5 முழம், அகலம் 1.5 முழம். இரு பொன் கெருபுகள் செய்தல் வேண்டும். கெருபுகள்னா என்னது? கெருபுகள்னா என்ன? கெருபுகள்னா என்ன? கேள்விப்பட்டிருக்கலாம். கெருபுகள். எசேக்கியேல் இறைவாக்குனர் ஒரு கனவு காண்பாரு. அந்த கனவுல வந்து கெருபுகள் வந்து இறக்கைகளோடு, எதுவும் இல்லை, வான தூதர்கள் தான். கெருபுகள் யாருன்னு சொன்னா வேற எதுவும் இல்லை, வான தூதர்கள். ஆண்டவர் என்ன சொல்கின்றார்? எந்த ஒரு உருவத்தையும் செய்யக்கூடாது சொன்னால் அதே ஆண்டவர் உடன்படிக்கை பேழையிலே அவர் என்ன செய்ய சொல்கின்றார்?
இரண்டு கெருபுகளை செய்து வைக்க சொல்கின்றார். இறக்கைகளோடு இருக்கிறதை நீங்க பார்ப்பீர்கள். இதே கெருபுகளை நாம் எங்க பார்க்கலாம் என்றால், எசேக்கியேல் ஒரு கனவு காண்பார், விண்ணுலகத்தை பற்றி கனவு காண்பார். அந்த கனவிலே இந்த இரண்டு இந்த கெருபுகள் பறப்பதை அவர் பார்ப்பார். இது எங்க இருக்குன்னு சொன்னா, ஆண்டவர் எங்க இருக்குன்னு சொன்னா, இது விண்ணகத்துல இருக்கு. எது விண்ணகத்துல இருக்கு? கெருபுகள் விண்ணகத்துல இருக்கு. அதை வந்து எதன் மூலமாக உறுதிப்படுத்துகின்றார்? எசேக்கியேல் அந்த மூலமாக உறுதிப்படுத்துகின்றார். இரண்டாவது நாம் ஒரு இது பார்ப்பது என்னவென்றால், இந்த இஸ்ராயேல் மக்கள் எகிப்திலிருந்து வெளியில வருகின்ற பொழுது, இந்த மக்கள் பாவம் செய்வார்கள். என்னது? தண்ணி இல்லை, சாப்பாடு இல்லை, ஒண்ணுமே இல்லை. டெய்லி இந்த என்னது மன்னா. நினைச்சு பாருங்க, 40 வருஷம் மன்னா. டெய்லி காலையில சாம்பார், மத்தியானம் சாம்பார், நைட்டு சாம்பார், 40 வருஷம் சாம்பார் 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 சாப்பிட்டுட்டு இருந்தேன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? இந்த கணவருடைய நிலைமையை யோசிச்சு பாருங்க. 40 வருஷம் உப்புமா உப்புமா உப்புமா, டெய்லி உப்புமா, தெரிஞ்சது உப்புமா மட்டும் போட்டிருந்தா அந்த நிலைமை என்ன ஆயிருக்கும்? இந்த மக்கள் மோயிசின் எதிராக முணுமுணுக்கிறார்கள். டெய்லி இந்த காளான் போல இருக்குதா, இதான் மன்னாவை சாப்பிட்டுட்டு இருக்கோமே, இந்த கடவுளுக்கு வேற எதுவுமே தர முடியாது, டெய்லி காடை, வேற எதுவுமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மோசேக்கு எதிராக வந்து முணுமுணுப்பார். ஆண்டவர் என்ன சொல்லுவார்? அந்த கொள்ளி பாம்பை அனுப்புவார். பாம்பை அனுப்பி இது எல்லாமே வந்து அவங்க நிறைய பேர் அந்த பாலைவனத்துல இறந்துருவாங்க. அப்ப ஆண்டவர் வந்து எண்ணிக்கை ஆகமத்துல சொல்லுவார், 21:8 சொல்லுவாரு, கொள்ளி வாய் பாம்பை ஒன்று செய்து அதை ஒரு கம்பத்தில் பொறுத்து கடிக்கப்பட்டோர் இதை பார்க்கிற ஒவ்வொருவரும் பிழைப்பான் என்றார். அவ்வாறே மோசே ஒரு வெண்கல பாம்பை செய்து ஒரு கம்பத்தில் பொருத்தினார். பாம்பு கடித்த எந்த ஒரு மனிதனும் இந்த வெண்கல பாம்பை பார்த்து உயிர் பிழைப்பான். இந்த பாம்பு என்ன சொல்லுக்கு இந்த சைக்காலஜி சொல்லுவாங்க, இந்த செக்ஸுவல் டிசைர், அதாவது ஆசைகள், அந்த இது இச்சைகள், அதை பற்றி சொல்லுவாங்க. இந்த இது இந்த மக்கள் எகிப்துல இருந்து வெளியில வரும்போது இந்த மக்கள் அந்த ஆசையில வந்து அந்த உடல் இச்சையில வந்து நிறைய பேர் இறந்து கொண்டிருப்பாங்க. இப்ப ஆண்டவர் என்ன செய்வார்? இந்த மக்களுக்கெல்லாம் விடுதலை செய்வதற்காக எதை வழிபடுகணும்னு சொன்ன ஆண்டவர் இப்ப எதை செய்ய சொன்னாரு? வெண்கல பாம்பை செய்து அதை உற்று நோக்கிற ஒவ்வொருவரும் பிழைப்பான். அதே ஆண்டவர் யோவான் அதிகாரம் 3:14 கூறுவார், மோசே பாலைவனத்தில் பாம்பை உயர்த்தப்பட்டது போல மானிட மகனும் உயர்த்தப்படுவார், உற்று நோக்கிற அனைவரும் நிலை வாழ்வு பெறுவர். இது சிலை வழிபாடா இருந்திருந்தனா ஆண்டவர் இதை வந்து கோட் பண்ணியிருக்க மாட்டார்.
அவர் ரெண்டு இடத்துல சொல்லுவார், மனுமகன் உயர்த்தப்படுவார், உற்று நோக்கில் அனைவரும் வாழ்வடைவார்கள். ஆண்டவர் இதை சிலை வழிபாடா இருந்தனா அன்னைக்கே கண்டிச்சிருப்பாரு. மோயிசன் அன்னைக்கு செஞ்சது தவறு. ஆண்டவர் சொல்ல ஒரு இடத்துல, என் தந்தை நடாத எந்த நாட்டையும் நான் வேரோடு பிடுங்கி எடுப்பேன், எல்லாவற்றையும் வேரோடு பிடுங்கி எடுப்பேன். அதே ஆண்டவர் பவுஸ்டினாவுக்கும் கூறுகின்றார், என்னுடைய இரக்கத்தின் உருவை வரை. நாம இது என்னன்னு சொல்லிட்டு வர்றேன்னு சொன்னா, ஆண்டவர் முன்னாலே கூறுகிறார், விண்ணகத்திலே இந்த உருவம் இருந்தது. எந்த உருவம்? இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறைந்து மரிப்பார் என்ற ஒரு இது அங்க விண்ணகத்திலே இது ஒரு முன் அடையாளமாக இருந்தது. எபிரேயர் புத்தகத்தில் இருப்பது இது எல்லாமே நிழல், முன் அடையாளம். இது எங்கே இருந்த முன் அடையாளம்? விண்ணகத்தில் இருந்த ஒரு முன்னடையாளம். இஸ்ராயேல் மக்கள் எதை வழிபட்டார்கள்? ஆலயத்திலே உடன்படிக்கை பேழை. உடன்படிக்கை பேழை உள்ள என்ன இருந்துச்சு? கல்லு, கோலு, வேற என்ன இருந்துச்சு? மன்னா. எதை வழிபட்டாங்க? உடன்படிக்கை பேழை தான் வழிபட்டாங்க. விண்ணகத்தில் உள்ளதை நாம் வழிபடலாம். விண்ணில் உள்ளவை நாம் வழிபடலாம். விண்ணுலகத்தில் உள்ள இருப்பவை நாம் வழிபடலாம். ஒரு சிறிய எடுத்துக்காட்டு, இந்த ஆபிரகாம் ஈசாக்கை எடுத்துக்கொண்டு அவர் அந்த வழியிலே போவார். அந்த அவர் கொலை செய்து பலியிடுவதற்காக போவார். பலியிட போகும்போது அவர் கேட்பார், ஆடு எங்க பலியிடுகிறான்? அப்போ ஆபிரகாம் சொல்றாரு, ஆண்டவர் கொடுப்பார்னு சொல்லிட்டு, ஆண்டவர் கொடுப்பார்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கும்போது, ஆனால் உண்மையில ஈசாக்கை பலியிடுறது போயிட்டே இருக்காரு. போயிட்டு இருக்கும் பொழுது அங்கே மேலே ஆண்டவர் அவர் கத்தி அப்படியே வைக்கும் பொழுது ஆண்டவர் சொல்றாரு, பையனை கொலை செய்யாத, உன்னுடைய அன்பை தான் நான் சோதிச்சேன், நீ என்ன அன்பு செய்யணும்னு சொல்லிட்டு சோதிச்சேன். அப்போ பார்க்கும் பொழுது அதுக்கு பக்கத்துல ஒரு ஆடு முள்ளுக்குள்ள மாட்டி, தலையெல்லாம் முள்ளுக்குள்ள மாட்டி அங்கே நின்றுட்டு இருக்கு. ஆண்டவர் சொல்றாரு, அந்த ஆடை எடுத்து நீ பலியிடு. 2000 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு ஆடு தலையிலே முள்முடியோடு மரத்திலே தொங்கப்பட்டார். ஒரு முன்னடையாளம். ஆபிரகாம் தன் ஒரே மகனை பலியிட சென்ற பொழுது ஆண்டவர் அதை தடுத்தார். அதே கடவுள் தன்னுடைய ஒரே மகனை சிலுவையிலே பலியாக செலுத்தினார். இது என்னது? முன்னடையாளம், நிழல். நிழலை நாம் என்ன செய்யலாம்? வழிபடலாம். இப்போ உங்களுக்கு எல்லாரும் கொஸ்டின் இருக்கு, அன்னை மரியாள் விண்ணகத்தில் இருக்கான்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுமா ஃபாதர் அப்படின்னு கேட்பீங்க. சூசையப்பர் விண்ணகத்தில் இருக்கான்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க.
எல்லா புனிதர்களும் விண்ணகத்தில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு நமக்கு திருச்சபையானது உறுதி அளிக்கப்பட்டுள்ளது. இவர்கள் எல்லாரும் எங்க இருக்கிறான்னு சொல்லிட்டு விண்ணகத்தில் இருக்கிறான்னு சொல்லிட்டு, இது நான் வந்து சொன்னதில்லை. புனிதர்கள் அந்த அசிசியார் விண்ணகத்தில் இருக்கான்னு சொல்லி நான் மட்டும் இல்லை, திருச்சபை பல்வேறு வழிகளை கடந்து சென்று அவர்களை புனிதர்கள் என்று அறிவிக்கப்பட்டது. என்ன ஒரு நம்பிக்கை, இவர்களும் கடவுளோடு ஒன்றித்து இருக்கின்றார்கள், கடவுளோடு இணக்கமாக இருக்கிறார்கள், விண்ணகத்தில் இருக்கிறார்கள் என்ற ஒரு விசுவாசத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. கத்தோலிக்கர்களாக கிறிஸ்தவர்களுக்கு நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இவர்கள் விண்ணகத்தில் கிறிஸ்துவோடு இருந்து நமக்காக பரிந்து பேசுகிறார், நமக்காக அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், இறைவனிடம் ஒன்றித்து இருக்கின்றார்கள். இதுதான் உண்மை. ஆனால் நம்ம கத்தோலிக்க திருச்சபையில் என்ன சொன்னா, சில நேரம் வந்து அந்த திருவிழா கொண்டாடும் போது தெரியுமா, தேர் எடுத்துகிட்டு போவோம், தேர் எடுத்துகிட்டு போவோம், தேர் எடுத்துகிட்டு போகும்போது வந்து மோயிசன் பாலைவனத்தில் நடந்து நடந்த பொழுது என்ன நடந்துச்சோ அதே இதுதான் இன்னைக்கு நிறைய ஊரில் நடக்கும். ஒரு ஊருக்கு நான் வந்து பூசிய போயிருந்தேன். அந்த ஃபாதரான பிறகு தான் நான் ஒரு சாதாரண ஒரு மர அங்கே உட்காந்துருந்தேன், கீழே தான் உட்காந்துருந்தேன். அந்த திருப்பலியில் வந்து மொத்தம் எத்தனை பேருன்னு சொன்னா ஒரு 40 அல்ல 45 லேடிஸ் இருப்பாங்க, பெண்கள் இருப்பாங்க. ரெண்டே ரெண்டு ஆண்கள், என்னோட சேர்த்து 3 பேர். திருவிழா பூசை, திருவிழா திருப்பலி, திருவிழா திருப்பலி இவ்வளோதான் மொத்தம் 51 பேர். நான் கவுண்ட் பண்ணேன், லிட்டராக நான் உட்காந்து கவுண்ட் பண்ணேன். திருவிழா திருப்பலி இவ்வளோன்னு சொல்லிட்டு கவுண்ட் பண்ணேன். அவ்வளோதான் மொத்தமே 51 700 குடும்பம் தலைக்கட்டுன்னு சொல்லுவாங்க. 700 தலைக்கட்டு இருக்க இடத்துல வந்து மொத்தம் வந்திருக்கிறது மொத்தமே 52 53 இவ்வளோதான். ஆனால் நைட்டு 11:30க்கு 4 சப்பரம் நிற்கு, தேர் நிற்கு. எங்கே இருந்தால் இந்த கூட்டம் வந்துச்சோ தெரில, எங்கே இருந்தால் இந்த மக்கள் வந்தான்னு தெரில. 500க்கு மேலே எல்லாம் யூனிஃபார்ம் ட்ரெஸ்ஸு போட்டு, அந்த பாய்ஸ் இந்த பாய்ஸ் எல்லா பாய்ஸும் போட்டுட்டு தண்ணியை போட்டு ஆட்டம், வேற எதுவும் இல்லை. திருவிழாவுக்கு கூட்டம் வைப்பாங்க, கோயிலுக்கு வராதவங்க எல்லாரும் போய் அங்கே உட்காந்துருப்பாங்க. இந்த கூட்டத்துக்கு உட்கார்ந்துட்டு இருந்த பேசுறது யாருன்னு சொன்னா, கோயிலுக்கு வரவங்க யாரும் பேச மாட்டாங்க, கோயிலுக்கு வராத இருப்பாங்க, அவங்க தான் அங்கே பேசுவாங்க. திருவிழாவில் என்ன வைக்கணும், இது தப்படிக்கணும், பேண்ட் ஷர்ட் கூப்பிடணும், அதை கூப்பிடணும், இதை கூப்பிடணும், சினிமா பாட்டு போட்டு தான் ஆகணும், எங்களுக்கு டான்ஸ் ஆடுறது அது போட்டு தான் ஆகணும். யாராவது ஒருத்தர் எந்திரிச்சு ஒரு ஜெபமானு சொல்லிட்டு போனா, இவர் அந்த ரொம்ப பழசு எது இது பண்ணிருக்காரு. திருவிழான்னு சொன்னா குடிச்சிட்டு டான்ஸ் ஆட்டு இது பண்ணணும். இதே தான் இஸ்ராயல் மக்கள் ஒரு பொன்னிலான ஒரு என்னது பசு இது கன்றுக்குட்டியை செய்து அதன் முன்னாடி என்ன செஞ்சா குடித்து நடனமாடி வந்தார்கள். நல்லா சாப்பிட்டு குடித்து நடனமாடி. அதுதான் ஆண்டவர் என்ன செஞ்சாருன்னா எல்லாரையும் அந்த அந்த அதை உடைச்சு தூசியாக்கி அந்த இதாக்கி எல்லாரையும் அதை குடிக்க வைத்தார், சாபமிட்டார். இதுதான் ஆண்டவர் வெறுக்கிறார்.
நான் நிறைய இடத்துல அந்த சப்பரம் போகும்போது நான் மாதாவரத்தில் பார்த்துருக்கேன். சப்பரம் வந்து 8 மணிக்கு இல்லை 8:30 கிளம்பும். அதில் 4-5 குரூப் இருக்கும். அந்த குரூப்பில் அவங்க கிளம்புறதுலேருந்து வர்ற வரைக்கும் ஜபமாலை பாட்டு, ஜபமாலை பாட்டு வர்ற வரைக்கும் அவங்க படிச்சுட்டு இருப்பாங்க. இல்லை 2 மணி இல்லை 3 மணி, ஃபாதர் ஊர் அங்கே தான், 2 மணி இல்லை 3 மணி ஆகும் வந்து சேர்றது, அந்த சப்பரம் வந்து சேர்றது. அது வரைக்கும் ஜபமாலை சென்று கொண்டு இருப்பார்கள். ஒரு முறை அந்த ஃபாதர் வந்து அந்த மாதவர் பங்கு உள்ள வரலாறு எழுத சொன்னார். வரலாறு எழுத சொல்லும்போது அதில் வந்து ஒரு முறை இப்போ இது நான் இப்போ எழுதிட்டு இருக்கும்போது போட்டிருக்கு, ஒரு முறை சப்பரத்தை அந்த தேரை வந்து அந்த ஏரியா கொண்டு போகலையா, அந்த மக்கள் எல்லோரும் நிறைய பேர் காலரா வந்து இறந்து விட்டார்கள். அடுத்த முறை அவர்கள் எல்லோரும் வந்து பாதத்தை வந்துட்டு கண்டிப்பாக எங்கள் ஏரியாவிலேருந்து ஏரியா வழியாக வந்து சப்பரை கொண்டு தான் போகணும். அன்றிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் காலரா வந்தது இல்லையா அந்த ஏரியாவில். செபஸ்தியாருடைய சிறுபத்தை தாங்கி சென்று, ஏனென்றால் இறைவனுடைய அந்த பிரசன்னம், அந்த புனிதருடைய பிரசன்னம் செல்ல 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 அந்த இடம் புனிதமாகும். ஏன் வேளாங்கண்ணி கோயில் அவ்வளவு வல்லமை இருக்கு? ஏன் இருக்கு? அங்க ஜெபிக்க ஜெபிக்க எத்தனை லட்சம் மக்கள் சென்று ஜெபிக்க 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 அந்த லட்சக்கணக்கான மக்களின் ஜெபங்கள் மத்தியிலே உங்கள் ஜெபங்களும் கேட்கப்படுகின்றது. சாதாரண இடம் இல்லை, அது புனிதமாக்கப்பட்ட இடம். இன்னைக்கு சில பேர் அதை ஈஸியா சொல்றாங்க, அது ஒரு சிலை வழிபடுகின்ற இடம். கேள்விப்பட்டிருப்பேன், வீடியோ பார்த்திருப்பீங்க, ஒரு பெரிய பாஸ்டர் சொல்லியிருக்காரு. எத்தனையோ லட்சம் மக்கள் சென்று ஜெபிக்கின்ற ஒரு புனிதமான இடம் புனிதமாக கொண்டே இருக்கின்றது. நாம கேட்கின்ற ஜெபங்கள் எல்லாம் கிடைக்கும். ஒரு இந்து சகோதரர் என்ற வந்து சொல்றாரு, 16 வருஷம் குழந்தை இல்லை ஃபாதர், 16 வருஷம் குழந்தை இல்லை, நான் பிரேயர் பண்ணி நான் போகாத கோயில் இல்லை, நான் ஏறாத இடம் இல்லை, பார்க்காத மந்திரவாதி இல்லை. ஒரு வருஷம் வேளாங்கண்ணி நடந்து போனேன், ஒரு குழந்தை இல்லை, 2 குழந்தை, ட்வின்ஸ். எங்க இந்த அதிசயம், எங்க இந்த வல்லமை? எல்லாம் இந்த புனிதருடைய வாழ்க்கை அவ்வளவு பரிசுத்தமாக அத்தனை தூய்மையாக இருந்தது. நான் ஒரு புக்கு படிச்சிருக்கேன், மரியோன்னு சொல்லிட்டு ஒருத்தர், அந்த சுலைமான் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, முஸ்லீம் ஒருத்தர் வந்து இப்போ வந்து இந்த கிறிஸ்டினை மாதிரி சாலக்குடியில் அவர் சொல்றாரு, இஸ்லாமிலே இரண்டே இரண்டு மனிதர்கள் தீய சக்தியில், அதாவது சாத்தானுடைய அதிகாரத்தில் பிடிபடாமல் இருந்தவர்கள் இரண்டே ரெண்டு மனிதர்கள். ஒன்று ஈசா நபி, இன்று மரியம் பீபி, மரியா. இந்த ரெண்டே ரெண்டு பேர் தான் எந்த ஒரு சாத்தானுடைய பிடியில் இல்லாமல் வாழ்ந்தவர்கள். இன்னைக்கு வந்து அநேக பிற சபையினர் யாரை பற்றி சொல்றது, இந்த முஸ்லீம்காரங்க கூட எவ்வளவு உயர்வா வச்சிருக்காங்க. அன்னை மரியாளை யார் தொட்டது இல்லையா? சாத்தானை தொடுவதற்கு அனுமதி இல்லையா? முகமது நபியை தொடுவதற்கு அனுமதி கொடுத்தாராம். ஆனால் மரியாவை தொடுவதற்கு சாத்தானுக்கு இறைவன் உரிமை கொடுக்கவில்லையா?
அத்தகைய உன்னதமான மரியாள் புனிதர்கள் மத்தியில் அவ்வளவு பிரகிதை இருக்கின்றது என்றால் இவருடைய வாழ்க்கை நமக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. நிறைய சொல்லிட்டே இருக்கு, கொஞ்சம் டைம் ஆயிட்டு இருக்கு. ஒரே ஒரு இவருடைய இறை வார்த்தையின்படி இவர்கள் வாழ்ந்தார்கள், இறைவனுக்காக மரித்தார்கள். இரண்டாவது, இவருடைய பரிந்துரைகள் நமக்கு எப்படின்னு சொல்லிட்டு புனிதர் வழியாக நிறைய பேர் கேட்பாங்க, புனிதர் வழியாக ஜெபிக்கலாமா? பழைய ஏற்பாடுகள் இருக்கா? இருக்கு. எசேக்கியேல் புத்தகத்தில் 11 இருக்கிறது என்னவென்றால், 11:15 இருக்கிறேன். இதுல என்னவென்று சொல்கின்றால், இந்த மக்கள் மோயிசன் வழியாகவும் எலியான் வழியாகவும் என்னிடம் மன்றாடினால் இவர்கள் மன்றாட்டுக்கு நான் செவி சாய்க்க மாட்டேன் என்று கூறுவார். ஆண்டவர் என்ன சொல்கிறான்னு சொன்னா, மோயிசன் வழியாகவும் எலியா வழியாக இந்த மக்கள் என்னிடம் மன்றாடினாலும் இவர்கள் செவி சாய்க்க. அப்படின்னா மக்கள் யார் வழியாக ஜெபிச்சுட்டு இருந்தாங்க? யார் வழியாக ஜெபிச்சிருந்தாங்க? மோயிசன் வழியாகவும் எலியான் வழியாக அவர்கள் ஜெபித்துக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் பரிந்துரை ஜெபம் செய்து கொண்டார்கள். அநேக இடத்துல நம்ம படிப்போம், ஆபிரகாம் கடவுள், ஈசாக்கின் கடவுள், யாக்கோபின் கடவுள். ஏன் யாவே கடவுள்னு சொல்ல வேண்டியதானே? ஏன் யாவே கடவுள்னு சொல்ல வேண்டியதானே? ஒரு இடத்துல வந்து ஆண்டவர் கிரேக்கர்கள் வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பார்க்க வருவார்கள். இப்போ அவர்கள் சீடர்கிட்ட போய் கேட்பாங்க, நாங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பார்க்கணும். அவர்கள் சீடர்கள் இன்னொருத்தர் சொல்லுவார், அவர் போயிட்டு இயேசு சொல்லுவார். இப்போ இயேசு சொல்லிருக்கலாம், அவங்கள என்ன நேரே வந்து பார்க்க வேண்டியதானே? இயேசு சொல்லியிருக்கலாம்ல, என்னை வந்து நேரே பார்க்க வேண்டாம், ஏன் வந்து நீங்க என்னிட்ட வந்து சொல்றீங்க? பல நேரங்களில் இவருடைய ஜெபங்கள் நமக்கு மீட்பு கொடுக்கும். ஒரு ஹிந்து என்னுடைய ஃப்ரெண்டு தான், காலேஜ் மேட்டு, அவன் சொல்றான், எங்க அப்பா வந்து அந்தோனியார் பக்தர், அந்தோனியார் பக்தர். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அந்தோனியார் கோயில் போவார், சென்னையில் வந்து பாரிஸில் போவார், ரொம்ப பக்தியோடு. ஆனால் வந்து நாங்கள் வந்து இந்து விசுவாசத்தோடு இருக்கிற அந்த இது இல்லை, மாற்றம் இல்லை. ஆனால் எனக்கு வந்து 4 வருஷமா குழந்தை இல்லை, 4 வருஷமா குழந்தை இல்லை. அப்போ நான் வந்து இந்த கோயிலுக்கு போய் நான் ப்ரேயர் பண்ணப்போ எனக்கு வந்து ஆண்டவர் வந்து ஒரு குழந்தை கொடுத்தார் அவருடைய தயவுனால. அதே குடும்பம் நான் தொடக்கத்தில் சொன்னேனே, இப்போ அந்த பாஸ்டர் சொல்லியிருக்காரு, நீங்கள் முழுக்கு ஞானஸ்நானம் பெற்றாதான் உங்களுடைய நோய் குணமடையும். எங்கேயாவது ஆண்டவர் நீ ஞானஸ்நானம் பெற்றாதான் உன்னை நான் குணப்படுத்துறேன்னு சொல்லியிருக்காரா? எந்த இடத்துல கிரேக்க பெண் ஆண்டவர்கிட்ட கதறிட்டு, என் பெண் வந்து பேய் பிடித்த ஆண்டவரை குணப்படுத்த சொல்ல ஆண்டவர் என்ன சொல்லுவார்? நாய்க்குரிய உணவை எடுத்து போட முடியாது, இந்த பிள்ளைகளுக்கு கொடுக்க உணவை எடுத்து நாய்களுக்கு போட முடியாதுன்னு சொல்லுவார். ஆனால் அந்த அம்மா திரும்பவும் அவர்கிட்ட கேட்டிருப்பார். ஆண்டவர் வந்து அந்த பொண்ணுக்கு வந்து செய்வார். எங்கேயோ அவர் ஒரு இடத்துல நீ ஞானஸ்நானம் பெற்றாதான், திருமுழுக்கு பெற்றாதான் உன்னை நான் குணப்படுத்துறேன், எங்கேயுமே கிடையாது. பைபிள் எந்த இடத்துலையும் கிடையாது. ஆண்டவர் குணப்படுத்தவும் இல்லை.
அப்ப எது உண்மையான ஒரு விசுவாசம் என்றால் கத்தோலிக்க திருச்சபையில் நாம் இருப்பது நமக்கு ஒரு மகிமை. 2000 வருடம் உள்ள ஒரு சொத்து நமக்கு கொடுக்கப்பட்டது. இந்த புனிதர்கள், கிறிஸ்துவுக்காக மரித்தவர்கள், மறைசாட்சிகள், எத்தனையோ விசுவாசிகள், இதெல்லாம் நமக்கு சொத்து. 2000 வருஷம் உள்ள சொத்து எங்க? உங்க தாத்தா இது எல்லாரும் விட்டு போகிற சொத்து இருந்தா எவ்வளோ பெரிய செல்வந்தராக இருப்பீங்க. ஆனால் அதே போல் நம்முடைய கத்தோலிக்க விசுவாசத்திலே 2000 வருடம் விட்டு சென்ற புனிதர்களுடைய சொத்து நமக்கு விலை மதிக்க முடியாது. இவர்கள் கிறிஸ்துவுக்காக தங்கள் உயிரையே கொடுத்தார்கள். இன்றும் நமக்காக இறைவனிடம் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இவருடைய வாழ்க்கையில் நாம் கற்றுக்கொள்வது என்னவென்றால், சாமியார் மட்டும்தான், சிஸ்டர்ஸ் மட்டும்தான் புனிதராகணுமா? நிறைய பேருடைய கருத்து இதுதான். ஏதாவது ஒரு குடும்பத்தில் உள்ளவங்க யாராவது கொஞ்சம் கோயிலில் கொஞ்சம் ஈடுபாடாக இருந்ததுன்னா சாமியாராக போயிருக்க வேண்டியதானே, சிஸ்டராக போயிருக்க வேண்டியதானே, ஏன் கல்யாணம் கட்டி என்னோட இந்த குப்பை கொட்டிட்டு இருக்கீங்க? திருமணமானவர்களும் சரி, அர்ப்பணிக்கப்பட்டவர்களும் சரி, எல்லோருமே புனித வாழ்விற்கு அழைக்கப்பட்டோம். தெரேசா அவிலாவுடைய பெற்றோர்கள் புனிதர்கள். எல்லா தொடக்க காலத்தில் சொல்ல அநேக குடும்ப கணவன் மனைவி நிறைய பேர் புனிதர்கள். கிறிஸ்துவுக்காக சாட்சியாக மரித்தார்கள். இந்த புனித வாழ்க்கை என்பது குருக்களுக்கும் கன்னியர்களுக்கும் மட்டுமில்லை, சாதாரண நம்ம ஒவ்வொருவருக்கும் அழைக்கப்பட்ட அழைப்பு. நாமும் புனிதர்களாக வாழ ஆசிப்போம். ஆமென்.